Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் ஈத் ஸ்பெஷல் வட்டலாப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். டேஸ்ட் அண்ட் கலர்ஃபுல்லான வட்டலாப்பம் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு நான் பத்து முட்டைக்கு வட்டலாப்பம் செய்ய போகிறேன். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு சீனி எடுத்து அதை ரெண்டு கப்பில் பிரித்து எடுத்திருக்கிறேன். இதோடவே நாலு அஞ்சு ஏலக்காய், இதோட ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால், இவ்வளவும் தான் எங்களுக்கு தேவை. கித்துள் கருப்பட்டியில் வட்டலாப்பம் செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையுமே கித்துள் கருப்பட்டி கிடைக்கிறதில்ல. அதனால தான் நான் இன்றைக்கி சீனியில் செய்ய போகிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் சீனி எடுத்து நல்லா கேரமல் செஞ்சு எடுத்துக்கோங்க. சீனி தேன் கலரையும் விட கொஞ்சம் டார்க்காக வர மாதிரிக்கு கேரமல் செஞ்சுக்கோங்க. அதே நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு கேரமல் செய்யுங்க. சீனி கருவிச்சின்னு சொன்னால் வட்டலாப்பத்தில் கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் கேரமல் பண்ணினதுக்கு பிறகு இதில் அரை கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேரமல் சிரப்புக்கு பதம் எதுவுமே தேவையில்லை. இது மாதிரி நுரைச்சி வந்தப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிருங்க. அடுத்து முட்டையை பீட் பண்ணிக்கிற வேணும். முட்டையை பீட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒவ்வொரு முட்டையாக உடச்சி பார்த்துட்டு பீட் பண்ணுற பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை அவிஞ்சிருந்தால் கூட மற்ற எல்லாமே வீணாக போய்த்திருமேனா, அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம். அடுத்து முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. விஸ்க் இல்லைன்னு சொல்லி பரவாயில்ல, கேரப் அப்படி இல்லாட்டி உங்களோட கையாலவே முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி முட்டையை நல்லா பீட் பண்ணினதுக்கு பிறகு மிச்சம் இருக்கிற இருநூற்றி ஐம்பது கிராம் சீனியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. கேரமல் செஞ்சது இருநூற்றி ஐம்பது கிராம், பத்து முட்டையில் சேர்த்திருக்கிறது இருநூற்றி ஐம்பது கிராம், மொத்தமாக ஐநூறு கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். அடுத்து ஒரு கப் தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுக்க போக்குள்ள வட்டலாப்பம் இன்னமுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நாலஞ்சு ஏலக்காவை எடுத்து இது மாதிரி நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட வாசம் நல்லா இருக்கும். இதோடவே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னு சொன்னால் தான் அந்த இனிப்பை இன்னும் கொஞ்சமுமே எடுத்து கொடுக்கும். அடுத்து கேரமல் சிரப்பை சேர்த்துக்குருவோம். கேரமல் சிரப் சரியாக முக்கால் கப் அளவில் இருக்குது. முட்டையில் கேரமல் சிரப்பை சேர்க்க போக்குள்ள சிரப் நல்லாவே ஆறிருக்க வேணும். அப்படி இல்லாட்டி முட்டை வெந்த மாதிரி ஆவிரும். அதனால் சிரப்பை நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கேரமல் சிரப்பெல்லாம் அடிக்கு போய்த்திருக்கும். அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் எங்களுக்கு வட்டலாப்பத்துக்கான சரியான இது மாதிரி கலர் வரும். அடுத்து நீங்கள் வட்டலாப்பம் அவிக்க போகிற ட்ரேயில் அப்படி இல்லாட்டி சட்டி எதுலன்னு சொன்னாலும் பரவாயில்ல, முட்டையை இது மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நாங்கள் வட்டலாப்பத்தை அவிச்சு எடுத்துக்கொருவோம். ஒரு சட்டியில் நான் தண்ணி சூடாக்கிட்டு ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ எங்களோட வட்டலாப்ப ட்ரே அப்படியே இதில் இறக்கி வச்சுட்டு ஒரு மூடியால் மூடிக்கோங்க. கட்டாயம் ஒரு மூடியால் மூடிக்கொர வேணும். அப்படி இல்லாட்டி அந்த நீராவியெல்லாம் வட்டலாப்பத்தில் ஒழுவி டேஸ்ட்டே மாறிடும். இப்போ அந்த சட்டியை மூடிக்கோங்க. மூடியில் ஹோல் இருந்தால் இது மாதிரி ஃபொயில் பேப்பரால் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வட்டலாப்பம் வேவுறதுக்கு எனக்கு சரியாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. கத்தி அப்படி இல்லாட்டி ஒரு டூத் பிக்கால் இது மாதிரி குத்தி பாருங்கள் வட்டலாப்பம் வெந்திருக்கான்னு சொல்லி. வேவல்லாட்டி இன்னொரு கூட அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்டான வட்டலாப்பம் ரெடி. ஆனால் நல்லாவே சூடாக இருக்குது, அதனால் ஆற வச்சுக்கிடுவோம். ஆறினத்துக்கு பிறகு பாருங்கள், இன்னமுமே கொஞ்சம் கூட கலர் வந்திருக்குது. பெருநாள் நேரத்தில் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு விசேஷம்னு சொன்னால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். என்ன வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye bye, take care and thanks for வாட்சிங்.